ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக மன்னார் மறைமாவட்ட குடும்ப பொதுநிலையினர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு ஐப்பசி மாதம் 6ஆம் திகதி திங்கட்கிழமை தோட்டவழி வேத சாட்சிகள் ஆலயத்தில் நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை அகஸ்டின் புஷ்பராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வு திருமண பந்தத்தில் இணைந்து 25, 50 வருடங்களை நிறைவு செய்த தம்பதிகள் மற்றும் பங்குகளில் 25 வருடங்களுக்கு மேல் இறைபணி செய்த பொதுநிலை பணியாளர்கள் மற்றும் இவ்வருடம் 25, 50, 75 வருட பிறந்த தினத்தை கொண்டாடியவர்களுக்கான கௌரவிப்புகளும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. அத்துடன் இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட அகவழி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை மனுவேற் பிள்ளை டேவிட் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து குடும்ப வாழ்வு பற்றி சிறப்புரையாற்றினார். மன்னார் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என 1500க்கும் அதிகமானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.